Hi guys, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்னேக்கெட் பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். காலையில் அவுரி டார்கெட் பண்ணி வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி பிளான் வந்து பார்த்திங்கன்னா மீனை பிடிச்சி எங்கேயாவது சமைச்சு சாப்பிட்றது தான் இன்றைக்கி பிளானு. பார்த்திங்கன்னா செம்மையான பிளேஸில் இன்றைக்கி மீன் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கோம். நவநீதம் தான் அந்த ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தான். பார்க்கலாம் என்ன மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம்.
கைஸ், காலையில் ஏர்லி மார்னிங் ஃபிஷிங் வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு மீன் அடிச்சிருக்கோம். இதுதான் இருக்கிறதுலே பெருசு. இது அடித்தது பார்த்தீங்கன்னா நம்ம நவநீதம் தான் அடித்தான். எப்பயுமே அவனுக்கு தாங்க பெரிய மீன் மாட்டுது.
கை அளவு
அவன் பின்னாடி கேமரா பின்னாடி நின்று ஒளிஞ்சு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு தான் எப்பயுமே பெரிய மீன் மாட்டுது. என்ன இவருங்க உயிரோடு இருக்கு. இன்னும் நல்ல ஒரு ஒன்னையா கிலோ இருக்குமா?
ஆ
ஒன்னையா கிலோ இருக்கும். அதான் இன்னைக்கு பிடிச்சதுலேயே இதுதான் பெரிய மீன். கைஸ், கூட்டிகிட்டு வந்தது தான் கூட்டிகிட்டு வந்தோம். இவரை கூட்டிகிட்டு வந்த அன்னைக்கு பாருங்கள், என்னோடய ராடு மேல் டிப்பு வந்து அப்படியே ஃப்ராகு கட்டாகி மேல் டிப்பு மட்டும் போயிடுச்சு கைஸ். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இப்போ பாருங்கள், இப்போ எந்த ராடை வச்சு நான் கேஷ் பண்ணுறது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் என் தம்பிகிட்ட இருந்து பிடுங்கி ராடை வாங்கி இது வந்து கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து பாரு எப்படி பார்த்துக்க ஆளை. ஆ வந்தால் தண்ணிக்குள்ளே இறங்க மாட்டேங்கிறது, சரியான மொடை விளக்கு பண்ணுறது.
நான் வந்து என் வேலை சமைக்கிறது மட்டும்தான், பொறுக்கிறது மட்டும்தான் என் வேலை.
சமைக்கிறதுக்கு வந்தாலும் அப்புறம் எதுக்கு கூட்டிகிட்டு வராங்க? சும்மாவா கூட்டிகிட்டு வராங்க? ஆ எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டேங்கிறாப்புல இவர். அவன் கேட்டு இவரை வந்து இங்கே பாருங்க சக்காட்டம் ஆடிட்டு இருக்காங்க.
சூடால இருக்குங்க,
உயிரோட தான் இருக்கு. இப்போ வந்து அடுத்து வந்து இதை க்ளீன் பண்ணி சமைச்சிட்டு வெண்ணெய் நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கிட்டாப்புல சமையல் மாஸ்டரு. பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, போட்டு மீனை போட்டு கொ செத்த மீனை கொண்டுட்டு இருக்கிறாரு. பாவம், அது வாய் இருந்துச்சுன்னா கச கசன்னு பேசுனா கச கசன்னு பேசும். சும்மாலாம் பேசாது,
வழுக்குதுடா.
மங்களம் மன்மதன், மங்களம் மன்மதன்.
சும்மா சும்மாலாம் பேசாது. இவர் பேர் பட்டம் பட்டலாரு மங்கள மன்மதன் பட்டம் கொடுத்துருக்குறாங்க.
மீனோட செட்டப்பே மாத்திட்டோம்.
குடு கொடுத்தவங்க யாருன்னு தெரிஞ்சா
இங்கே வேறு
அப்படியே அப்படியே.
வீடு நடு துண்டு மட்டும் நாலு துண்டு கொடுத்துருங்க.
ம் அவ்வளோதான். இந்த மீன் எனக்கு தான், இது எனக்கு தான்.
சென்டர் பீஸ் எனக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகும். இதே மாதிரி இனிமேல் வீடியோ பார்ப்பீங்க தினம்.
சுட்ட தலை எனக்கு.
அவ்வளோதான்.
ஆளாளுக்கு இப்பயே பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தலை எனக்கு, வால் உனக்கு, உடம்பு எனக்குங்கிறாங்க ஆளாளுக்கு.
எங்க வரியா?
பீஸ் போட ஆரம்பிச்சாச்சு கைஸ். கொடு கொடா போட்டுட்ருக்கேன் நவநீத மீனை.
ஊர்பட்ட பீஸ் வர மாட்டேங்குது ஒரு மீனுக்கு.
அம்மா, ஒரு மீனுக்கே ஊருப்பட்ட பீஸ் வரும். இன்னைக்கு ஒரு புடி.
பெரிய மீன் பாரு, எல்லாம் பெரிய மீன். மொத்தம் எவ்வளோ? நாலு கிலோ இருந்துச்சு மொத்தமாக, அஞ்சு மீன் சேர்த்து.
ஆஹா, பீஸை போடுற ஜன்னல
அல்வா வாட்டு இருக்குது. ஏன் இப்பயே நான் நான் கூறுது
அவ்வளோதான். அப்படி ஒரு அலாசி ரெண்டு அலாசி அலாசிட்டு அப்படி பொரிச்சிடணும் மசாலா போட்டு.
அவர் எங்கே மீன் பிடிக்கிற ஆளை காணோம்.
ஆஹா, பார்த்தாலே உங்களுக்கு அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கலாம்.
கிருஷ்ணா
ஃப்ரெஷ் மீன்
வால் என்ன பண்ணலாம்?
வால் விட்டுருங்க, அடிச்சிடலாம். வால் வெட்டி
மழை வரமா ரவி.
போட்டு கர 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 கரன்னு அறுத்துட்டு இருக்காப்புல.
முள்ளவே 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 அறுத்துட்டேன், முள்ளவே அறுத்துட்டேன். இதுக்கு முள்ளவே அறுத்துட்டான்.
ஃபுல்லாகவே அறுத்துட்டியா?
இவர் முள்ளே கட்டாயிருச்சு. அப்படி பிடிச்சி
இப்படி அல்வாவாட்டு இருக்கு. ஏன்
அப்படியே பிடிச்சா கட் பண்ணிடலாமா?
அதைத்தான் பிடிச்சி பிடிச்சி டக்கு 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 டக்குன்னு அறுத்துட்டு போயிடலாம். நான் பிடிக்கிற அதுக்கு வேணும் போயிடலாம். இதுதான் ஈஸி.
வெறியோட களத்தில் இறங்கிட்டாங்க. கத்தியில் வெட்டினா செட் ஆகாதுன்னு சொல்லி போட்டு ஆளுக்கு ஒரு கையில் பிடிச்சி கர கரன்னு அறுத்து வீசிகிட்டு இருக்காங்க. சட்டி வேறு நிறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னும் எத்தனை மூணு மீன் ஒன் இப்போ தான் ரெண்டாவது மீனை வெட்டிகிட்டு இருக்கோம் நாங்கள். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மீனையும் வெட்டி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள்.
உண்டானே நம்பிடுச்சு.
மொத்தமாக இங்கே பாருங்க, குண்டா எத்த சோறு இருக்குது, முக்கால்வாசிக்கு இருக்குது. அவ்வளோ மீன் இன்னைக்கு பிடிச்சிருக்கோம்.
தண்ணி ஊற்றி ஒரு அலாசி கூட வாசி இல்லாமா?
வெறும் அஞ்சு மீன் தான். அஞ்சு மீனே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது.
ஆ வேண்டாமா, வாசி இல்லாமா? ஒரு அலாசி அலாசி இல்லை, ஒரே ஒரு
சூப்பராக இருக்குது. அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா மீனை கழுவ ஆரம்பித்தாச்சு. பீஸ் போட்டதுக்கப்புறம்
சட்டியில்
சீக்கிரம் சீக்கிரம் சட்ட சட்டன் மசாலா போடுங்க, சாப்பிடலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நவநீதம் வீட்டில் வந்து அவனே தேன் வந்து இது பண்ணுறான், டப்பா வச்சு இது பண்ணுறான். ஃப்ரெஷ் தேன் பாருங்க, தேன் எப்படி தெரியுதுன்னு.
வச்சிருக்க
ஃப்ரெஷ்ஷு. என்னென்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்க அவன்.
இந்த இதில் இருக்கிறத எடுத்துக்கோங்க.
இங்கே கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த இதெல்லாம் உனக்கு வேண்டாமா?
இங்கே பாருங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கானுங்க.
அப்படி சாப்பிடலாம், நல்லா இருக்கும்ல?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை அதையும் போடு, அதை எடுத்து போடு, போடு
சமையல்காரன் நீ தானே என்னைய வேலை வாங்குற?
போடு. வேலைக்கு தான் ஒன்று வச்சிருக்கிறோம். வேலை சமையல்காரனா சமையல் மட்டும் தான் செய்யணும்.
ஆ நீ சமையல்காரன் நீ தானே காலை சொன்ன, தண்ணிக்குள்ள இறங்க மாட்டேன் நான் சமையல்காரன் நீ தானே சொன்ன.
சப்போர்ட் சப்போர்ட் பண்ணும் கொஞ்சமாச்சும்.
அப்புறமா தான் நீ வேற இஞ்சி கூட நம்மளே போட சொல்ற.
சால்ட்
சமையல்கார் சரியில்லைங்க, நம்மளே வேலை வாங்குறாரு. மீனும் பிடிச்சி கொடுத்து நம்ம மசாலும் போட்டு கொடுத்து அவருக்கே கொடுக்கறதுக்கு எதுக்கு இவர் கூட்டிகிட்டு வரணும்?
போதும், பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொடுக்கு தரால
போடு, எல்லாத்தையும் போடு, ஒட்டுக்கா பிணைஞ்சிக்கலாம்.
காரம் அளவாக போட்டுக்கோ, அதுலேயும் இருக்கும்.
மிளகாத்தூளா?
ஆமாம், அதுலேயும் இருக்கும். ஆ
ம், அதையும் போட்டுரு.
இல்லை இல்லை கலக்குறியா, அந்த கணக்கு இருக்கு.
கலக்க ஆரம்பிச்சிடலாம்.
குளுக்குடா குளுக்குடா குளுக்குடா, இருடா இங்க
என்ன தெரிக்கணும், மிளகாத்தூள் தெரிக்கணும், பிணைஞ்சிக்கலாம். நான் சொன்னேன் இங்கே வேறு மசாலெல்லாம் வெளியே போயிட்டு இருக்குண்ணா.
இருடா இவன் அப்படி மக்களே, அச்சா மீன் இன்னைக்கு இங்கே வாருங்க. இன்னும் மசால் போட வேண்டியது இருக்கு, பாக்கி இருக்கு. ஜேபி மசால் தான் யூஸ் பண்ணுவோம். எனக்கு வீட்டு மசால் முடிஞ்சிருச்சு, அதனால ஜேபி மசால்.
கடை மசாலா
கடைசியில் தண்ணி ஊற்றும் போது
வேற மாதிரி வேற மாதிரி.
இப்போ குளுக்கு இப்போ குளுக்கு இப்போ குளுக்கு இப்போ குளுக்கு இப்போ குளுக்கு இப்போ குளுக்கு தரால தெரிக்காது.
மண்டை வேறு எத்தாச்சோ இருக்கு.
இப்போ குளுக்கு
இது சென்டரில் தனியாக நிற்கிது.
இல்லை, இப்போ குளுக்கு வந்துடும் வந்துடும், மாறிட்டே இருக்கும். அடிச்சா நான் தண்ணி இரு அடிக்கிறேன்.
ம், கட் பண்ணணும்.
சாப்பிடல.
நம்ம கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வைக்கிறான்.
என்ன ரெடியாக இருக்கு?
என்ன ரெடியாக இருக்குது?
என்ன கீழே போட்டுறாங்களே.
கீழே போட்டு ஓட்ட
நீ சமையல்காரே இல்லையா? நீ சமையல்காரன் சமையல்காரன் சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கிற.
ஒரு மங்களம் மன்மதன்
இரு இரு, ஊத்துவானே.
மங்களம் மன்மதன் ஓட்டு அடிக்குது.
பெலாய் எல்லாமே பெலாய், இருக்கிறதெல்லாம் பெலாய் தான். இது ஒரு பொண்ணா நம்பர் பெலாய். இதை வீடியோ
மழை வேற புடிச்சிருச்சு, இன்னைக்கு மீன் வறுத்த மாதிரி தான்.
மழை பிடிக்குதுடா.
என்ன மழை பெய்யுது, என்ன மீனை பொரிச்சிருவோமா நம்ம? என்ன நவனிதா என்ன ஊத்துற?
பறிச்சிடலாமா?
இப்போ தண்ணி விழுகும்போது டொப்புன்னு வெடிக்கும் பாரு. இப்போ அடுப்பு அவன் பாரு இலையை பிச்சுட்டு வரான்.
ஏய் மீன் இல்ல, வீட்டுக்கு போ, மழை வருது.
மழை வேற பெய்யுது, எப்படியாவது இந்த
தார் தார் போயிட்டு இருக்கு போய் அந்த தார் போய்
அது வேணாம், தகர
மீனை வறுத்தே ஆகணும், சாப்பிட்டே ஆகணும்.
அங்க ஒரு தவறு
திரால
கைஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பீஸை வந்து இறக்க போகிறோம்.
மீன் மீன் அவங்க இருக்குன்னா வலி
என்ன தகர செட்டு வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெயில் மழை துளி விழுகக்கூடாதுன்னு தகர செட்டு வச்சுருக்குறோம். நான் அள்ளி போடணா
இதுதான் ஒன்றா தான்டா போகணும்.
என்ன கை பொசுங்க போகுது. இவ்வளோ ஸ்டோரேஜ்
அள்ளி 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 போடு.
இந்த சைடு வச்சுக்கோ. இங்கிட்ட ஒன்று
கைஸ் மழை பெஞ்சிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா. மழை பெஞ்சிட்டு நாங்கள் தார்பாயை போட்டு மீனை வறுத்துட்டு இருக்கோம்.
பயங்கரம். எடு, எடு, என்ன என்ன
சூப்பராக வேற மாதிரி வேற மாதிரி அள்ளி போட்டு பீஸ.
சுடுண்ணா தட்டை மாற்றிடுங்க. அடுத்த அடுத்த இதுக்கு உள்ள போ.
பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது மீன், செம்மையாக வந்திருக்கு.
போலாமா?
இங்கே பாரு,
ஏ இருடா.
மழை பார்த்தீங்கன்னா சக்க மழை பெஞ்சிட்டு இருக்கு,
கூட கொஞ்சம் புரியுது.
நல்லாவே மழை பெஞ்சிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு செட்டாட்டை போட்டு அந்த இடத்துல மீன் சமைச்சிட்டு இருக்கோம்.
ஓ போடுறது எடுக்கு.
கைஸ் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எடுத்து இங்கே ஆரம்பிச்சிட்டேன்.
காலு எல்லாரும் தான் தின்னுட்டு இருக்காங்க, எல்லாரும் தான் தின்னுட்டு இருக்காங்க.
வெளியே வந் வெளியே வந்தனே அடிச்சு பறக்க விட்றாங்க கைஸ்.
அங்க பாரு, நவநீத சாப்பிடுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி மழைக்குள்ளேயே சமைச்சே ஆகணும் அப்படிங்கிற இதில் செட்டெல்லாம் போட்டு சமைச்சிருக்கிறோம். சமைச்சு இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். எல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டாங்க, நான் மட்டும் தான் டேஸ்ட் பார்த்தேன். எப்படிடா இருக்குது டேஸ்ட்டு? ஜம்முன்னு இருக்கா?
அருமையா இருக்குண்ணா. அருமையா வந்து இருக்கு.
வேற மாதிரியா?
வேற ரவுண்டு பீஸ்.
வேற மாதிரியா? அப்படிங்க
பா ஏ மொட்டை இது பீஸ் பாருங்க.
அப்படியே அல்வாவாட்டு இருக்குங்க பாருங்க, அல்வாவாட்டு இருக்கு.
நல்லா
இப்படி இதை வச்சு வெங்காயத்தை வச்சு இப்படி வச்சு அப்படி அடிக்கணும், வேற மாதிரி இருக்கு.
வாங்கிக்க.
எல்லாமே டேஸ்ட் பார்த்தாச்சு, செம்மையாக இருக்குது. மீன் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து வேற ஒரு பிளான் இருக்குது, அது போகிறதா வேணாமாங்கிறது வந்து நம்ம கிருஷ்ணா கையில் தான் இருக்குது. மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குது, அவன் கேட்டி நேரத்தில் ஊருக்கு வேறு போகணும். அவன் கேட்டி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோ சந்திப்போம்.
உயிரோட இருந்தா அடுத்த வீடியோ வரும்னா வராது.
ஆ வரும்.